வசந்தி, என்னது மறுபடியும்?
பாஸ்கர், உங்க எண்ணம் எனக்கு தெரியும். சும்மா என் கூட நீங்க விளையாடாதீங்க. உங்க அந்தஸ்துக்கும் எனக்கும் தகுதி இல்லை. நானும் ஏழை, ஏதோ என் மாமாவோட தயவுல நானும் எங்க அப்பா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எனக்கு படிப்பு தான் முக்கியம்.
வசந்தி, உன்னை என் மனப்பூர்வமா காதலிக்கிறேன்.
நீங்க என்ன காதலிக்கிறீங்க, பட் நான் உங்களை காதலிக்கலையே.
ஏன்
ஏன்னா நீங்க பல பெண்களோட பலவிதமா பழகுறீங்க.
வசந்தி? மற்ற பெண்கள்லாம் என் பணத்துக்காக என் கூட பழகுறாங்க. நானும் ஏதோ பழகுறேன். ஆனா நான் உன்னைத்தான் காதலிக்கிறேன். நீ என்ன இப்ப காதலிக்க வேணாம், என்ன கல்யாணம் செஞ்சுக்க, அப்புறம் காதலிக்கலாம்.
கல்யாணத்துக்கு அப்புறம் காதலா? நல்லா இருக்கு பாஸ்கர். ஒரு பெண் ஒருத்தனை காதலிச்சுட்டு அவனை கல்யாணம் செய்திக்காம போகலாம், அது விதி. கல்யாணத்துக்கு அப்புறம் தன் கணவனை காதலிக்காம இருந்தா அது பெரிய பாவம். அப்படிப்பட்ட குடும்ப வாழ்க்கையை கணவன் மனைவி ரெண்டு பேருமே ரசிக்க முடியாது.
உன்னை பத்தி நான் கனவு காணாத நாளே கிடையாது, உன்னை காதலிக்காத நிமிஷமும் கிடையாது.
ஒருதலை காதல் வெற்றி அடைஞ்சதா சரித்திரமே கிடையாது.
அந்த சரித்திரத்தை நான் மாத்தி அமைக்கிறேன்.
அது நடக்காத காரியம் பாஸ்கர். சீதையின் விருப்பத்துக்கு விரோதமா ராவணன் சிறையெடுத்தான், தோல்வி அடைஞ்சான். சம்யுக்தியின் சம்மதத்தோட பிருத்விராஜ் சிறையெடுத்தான், வெற்றி அடைஞ்சான்.
வசந்தி,
வீணா என்னை வற்புறுத்தாதீங்க பாஸ்கர்.
நீ மட்டும் சம்மதிக்கலைன்னா உன்னையும் எடுத்துக்கிட்டு இந்த தண்ணியில விழுந்துருவேன்.
வெரி குட், தாராளமா இந்த தண்ணியில விழுந்து செத்தால சாவேன்னு தவிர உங்களை மட்டும் கல்யாணம் செய்துக்க நான் சம்மதிக்கவே மாட்டேன்.
மிஸ்டர் மிஸ்டர் இப்படி வர்றீங்களா? என்ன இது? ஒரு பொண்ணுகிட்ட இப்படித்தான் முறை தவறி நடந்துக்கிறதா?
இது எங்க சொந்த விஷயம்.
வீட்டுக்குள்ள நடந்தா அது சொந்த விஷயம்தான், வெளியில நடந்தா அதுக்கு பேரு விவகாரம்.
இப்ப நீங்க தான் விவகாரம் பண்றீங்க. எங்க விஷயத்துல தலையிட நீங்க யாரு?
பாத்தீங்களா, நீங்க யாருன்னு நான் கேட்டேனா அதே மாதிரி நான் யாருன்னு நீங்க கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு தப்பு நடக்கிறத தடுக்கிறதுக்கு ஒரு வழிபோக்கனா உங்க பாதையில குறுக்கிடுறதாக வச்சுங்க.
ஐயோ, இவன் காதலி சார்.
ஆ, இல்ல இல்ல இல்ல, இவர் பொய் சொல்றாரு. இவர் தான் என்ன விரும்புறாரு, நான் இவரை விரும்பல.
தெரியுமே,
உங்களுக்கு எப்படி தெரியும்?
நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு தானே இருந்தேன்.
ஓ,
மிஸ்டர், காதல்ங்கிறது ஒரு நாணயம். அதுல ஒரு பக்கம் ஆண்கிற தலை மட்டும் இருந்து மறுபக்கம் பெண்கிற பூ இல்லைன்னா அந்த காதல் நாணயம் செல்லாது. It means one side love can never be taken into account. புரியுதா?
புரியுது. நான் சொல்றதை நீங்க புரிஞ்சுக்கிறீங்களா?
சொல்லுங்க.
லவ் அண்ட் மேரிங்கிறத விட மேரி அண்ட் லவ்ங்கிறதா என் கொள்கை.
Very good.
காதலிச்சு கல்யாணம் செஞ்சுக்காம போறது சந்தர்ப்ப சூழ்நிலை. ஆனா கல்யாணம் ஆயிட்டா காதலிச்சுதான் தீரணும்.
ஆமாமா,
அதனாலதான் இவளை நான் கல்யாணம் செஞ்சுக்கிறேன்னு முடிவு பண்ணிருக்கேன்.
பாஸ்கர், கல்யாணம் செய்துக்கிறதா இருந்தா கண்டிப்பா உங்களை காதலிப்பேன். காதலிச்சா கட்டாயம் உங்களை கல்யாணம் பண்ணிக்குவேன். ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டுமே நடக்காதே.
நடக்கும், நிச்சயமா நடக்கும் வசந்தி. எறும்புற கல்லுந்தை என்னைக்காவது உன் இரும்பு மன இழகும். அப்படி ஒரு நிலைமையை உண்டாக்கி மனப்பூர்வமா உன்னை சம்மதிக்க வச்சு உன்னை என் மனைவியை அடையறனா இல்லையா பார். மிஸ்டர் வழிப்போக்கரே, வரேன்.
ஏது ஏது இந்த ஆள் ரொம்ப தீவிரவாதியா இருப்பார் போல இருக்கே.
பின்ன நம்ம கல்யாணத்தை தள்ளி போட்டுட்டு இருந்தா இப்படி தீவிர வியாதிகள் வந்துகிட்டு தான் இருக்கும்.
ஆமா ஆமா, இந்த பழத்தோட்டத்துக்கு ஒரு வேலி போட்டுற வேண்டியதுதான்.
இப்போ அது புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல? ஆமா, நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
உன்னை தேடி போனேன் காலேஜுக்கு.
எங்க? ஆஹா,
நீ பிக்னிக் போயிருக்கேன்னு சொன்னாங்க. சார் நான் இங்க வந்துட்டேன். வசந்தி, நம்ம கல்யாணத்தை பொறுத்தவரை உன் படிப்பு முடியட்டுமேனு தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
அதான் இப்ப முடிய போதே.
அப்போ ஓகே, நாளைக்கே சம்பிரதாயப்படி எங்க அக்கா அழைச்சிட்டு உங்க வீட்டுக்கு வந்து உன்னை நான் பெண் பார்த்துடுறேன். பெண் பாக்குறது என்ன, கேட்டுடுறேன்.
முதல்ல அதை செய்யுங்க.
உட்கார். அம்மா சாரு, அவங்க எல்லாம் வந்துட்டாங்க, சீக்கிரம் வாம்மா.
வந்துட்டாங்களா? வாங்க வாங்க.
ஏமா, இந்த மாமாவுக்கு இருப்பாரு மாமியா?
ஐயோ என் கண்ணு, அப்பா முடியலப்பா. இந்த வேற ராஜா கண்ணு, நான் உங்க மாமி இல்ல, உங்க மாமியோட காலேஜ் ஃப்ரெண்டு. இத பாரு, கல்யாணம் ஆகி எட்டாவது மாசத்துல உங்க மாமி இதே ஷேப்ல தான் பாப்பேன். ஏன் சார்?
ஏம்மா வயரும் புள்ளையுமா காலேஜ்லயா படிக்கிற?
ஆமா. ஏன் ஆச்சரியப்படுறீங்க? எனக்கு கல்யாணம் ஆனது ஹைஸ்கூல்ல, நான் கர்ப்பம் ஆனது காலேஜ்ல. எங்க வீட்டுக்காரர் என் கூட தான் படிக்கிறாரு. என்ன பிரயோஜனம், சேர்ந்துதான் உட்கார விட மாட்டேங்கிறாங்க.
வாயாடி பொண்ணு, போமா போய் வசந்தியை கூட்டிக்கிட்டு வா.
இதோ. ஐயோ ஞாபகமே இல்ல.
முள்ளம்மா, இவங்க யாருன்னு சொல்லலீங்களே.
பக்கத்து வீட்டு அம்மா, சின்ன வயசுலயே வசந்தி தாய் இழந்துருச்சு. எங்களுக்கு வேண்டியதெல்லாம் இவங்க தான் செய்வாங்க.
வசந்தி, நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி. மாப்பிள்ளைய லேசா பாத்துக்க. அட பாருங்க.
ஏம்மா அங்கேயே நின்னுட்ட? வா, இங்க வந்து உட்காரு. என் தம்பி உன்னை எங்கேயோ பார்த்தானா, உன்னைத்தான் கல்யாணம் செய்துக்குவேன்னு பிடிவாதம் பண்ணி என்ன இங்க கூட்டிட்டு வந்திருக்கான். ஆமா, உன் பேர் என்ன?
வசந்தி.
அப்போ கல்யாண விஷயம் எல்லாம்
நல்ல நாள் பார்த்து முகூர்த்த தேதி குறிச்சிருவோம்.
மணமகள் வசந்தி எம்ஏ, மணமகன் பாஸ்கர் எம்ஏ, வரவேற்பு சாம்பு என்னடா அது?
டபுள் எம்ஏ. என் பொண்டாட்டி எம்ஏ தானே, சேர்த்து போட்டுக்கிறேன்.
போடு போடு.
பாஸ்கர், நீங்க கட்டி இருந்த கோட்டை இடிஞ்சு போயிடுச்சு.
அவசரம்
பட்சி பறந்துடுச்சு பாஸ்கர்.
என்ன
வசந்திக்கு வேற இடத்துல கல்யாண ஏற்பாடு நடந்துருச்சு.
என்ன சொல்றேன்?
ஆமா பாஸ்கர், இப்ப நான் அங்கிருந்து தான் வர்றேன். மாப்பிள்ளை அவங்க அக்காவோட வந்து வசந்திய பெண் பார்த்துட்டு போயிருக்காரு. அடுத்த மாசம் கல்யாணம்.
வசந்தி என்னை ஏமாத்திட்டாளா?
இல்ல பாஸ்கர், உங்களையே நீங்க ஏமாத்திக்கிட்டீங்க. அன்னைக்கே நான் சொல்லல, ஒரு பெண்ணுடைய உள்ளத்தை அவ விருப்பம் இல்லாம விலை கொடுத்து வாங்க முடியாதுன்னு.
நான் தோல்வி அடைஞ்சிட்டனா? நிஜமாவா? என்னாலேயே நம்ப முடியலையே. இனிமே நான் என்ன செய்ய போறேன்?
டேய் பாஸ்கர், என்ன நடந்து போச்சு இப்போ? டேய், நீ ஒரு ஆம்பளை, அழகன், ஆஸ்தி உள்ளவன். நீ மட்டும் ஒரு வார்த்தை சொல்லு. வசந்திக்கு கல்யாணம் நடக்கிற அதே முகூர்த்தத்துல ஒரு வனஜாவுக்கோ வைதேகிக்கோ நீ தாலி கட்டுற. என்னடா சொல்ற?
சாம்பு, நான் வசந்தி கிட்ட கையை உயர்த்தி சவால் விட்டவன் இல்லடா. கையேந்தி காதல் பிச்சை கேட்டவன். அவ போடாத அந்த பிச்சைக்காக பட்டினி கிடப்பனே தவிர வேற ஒருத்தி வைக்கிற விருந்து எனக்கு வேண்டவே வேண்டாம். இனி என்னுடைய வாழ்க்கையில கல்யாணங்கிற ஒரு நிகழ்ச்சிக்கு இடமே இல்லை. வசந்தி நிறைஞ்சிருக்கிற இந்த இதயத்துல இனி ஒருத்தி வர முடியாது, வரவே முடியாது.